வாயில ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். வாயில ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். உதட்டுல சிரிப்பு தான் உள்ளுக்குள்ள வெடிப்பு தான் உன்னத தேவன் கிட்ட செல்லாது ஓ நடிப்பு தான். வாயில ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். நீ பெருசா நான் பெருசா யார் பெருசு பார்க்கலான்னு சீஷருக்குள்ள ஒரு போட்டி வந்தது. தாழ்மையோடு இருப்பவனே யாவரிலும் பெரியவன்னு இயேசு ராஜனால் ஒரு வார்த்தை வந்தது. நீ பெருசா நான் பெருசா யார் பெருசு பார்க்கலான்னு சீஷருக்குள்ள ஒரு போட்டி வந்தது. தாழ்மையோடு இருப்பவனே யாவரிலும் பெரியவன்னு இயேசு ராஜனால் ஒரு வார்த்தை வந்தது. தாழ்மையோடு இருந்திடத்தான் யாருக்குமே பிடிக்கல. குறை சொல்லி குறை சொல்லி பிரச்சனையே தீரல. தாழ்மையோடு இருந்திடத்தான் யாருக்குமே பிடிக்கல. குறை சொல்லி குறை சொல்லி பிரச்சனையே தீரல. சமாதானம் வேணுமுங்க எப்போதும் நம் சபையில. வாயில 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 ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். உதட்டுல சிரிப்புத்தான் உள்ளுக்குள்ள வெடிப்புத்தான் உன்னத தேவன் கிட்ட செல்லாது ஓ நடிப்புத்தான். வாயில ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். ஆதிகால சபையினில அப்போஸ்தலர் காலத்தில சாப்பாட்டுனால ஒரு சண்டை வந்தது. பிரியாணியில் பீசு இல்லை பிரதர் எனக்கு போடவில்லை மாறவே இல்லை அது இன்னும் தொடருது. ஆதிகால சபையினில அப்போஸ்தலர் காலத்தில சாப்பாட்டுனால ஒரு சண்டை வந்தது. பிரியாணியில் பீசு இல்லை பிரதர் எனக்கு போடவில்லை மாறவே இல்லை அது இன்னும் தொடருது. புசித்தாலும் குடித்தாலும் இயேசுவுக்காய் செய்யுங்க. நிறைவிலையும் குறைவிலையும் ஒற்றுமையா நில்லுங்க. புசித்தாலும் குடித்தாலும் இயேசுவுக்காய் செய்யுங்க. நிறைவிலையும் குறைவிலையும் ஒற்றுமையா நில்லுங்க. சமாதானம் கெடுப்பவன் யார்? சாத்தான் அவனை தள்ளுங்க. வாயில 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 ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். உதட்டுல சிரிப்புத்தான் உள்ளுக்குள்ள வெடிப்புத்தான் உன்னத தேவன் கிட்ட செல்லாது ஓ நடிப்புத்தான். வாயில ஸ்தோத்திரம் உள்ளுக்குள்ள ஆத்திரம் சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். வனாந்திர பயணத்துல இஸ்ரவேலு ஜனங்களால மோசேக்கு துன்பம் தீரவே இல்லை.
தாகத்துக்கு தண்ணி இல்லை, மன்னாருக்கு கறியே இல்லை. எத்தனை சண்டை, ஜனம் மாறவே இல்லை. வனாந்திர பயணத்தில் இஸ்ரவேலு ஜனங்களால மோசேக்கு துன்பம் தீரவே இல்லை. தாகத்துக்கு தண்ணீர் இல்லை, மண்ணா இருக்கு கறியே இல்லை. எத்தனை சண்டை, ஜனம் மாறவே இல்லை. அற்புதங்கள் கண்ட பின்னும் ஆண்டவரை நம்பல. முறுமுறுத்து முறுமுறுத்தே கானானுக்குள் போகல. அற்புதங்கள் கண்ட பின்னும் ஆண்டவரை நம்பல. முறுமுறுத்து முறுமுறுத்தே கானானுக்குள் போகல. இந்த குணம் உனக்கு இருந்தா பரலோகில இடமில்ல. வாயில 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 ஸ்தோத்திரம், உள்ளுக்குள்ள ஆத்திரம். சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம். உதட்டுல சிரிப்பு தான், உள்ளுக்குள்ள வெடிப்பு தான். உன்னத தேவன் கிட்ட செல்லாது உன் நடிப்பு தான். வாயில ஸ்தோத்திரம், உள்ளுக்குள்ள ஆத்திரம். சபைக்குள்ளும் இருக்குதப்பா சண்டை பண்ணும் கோத்திரம்.